மச்சானை என்ன காணோம்? நாளும் கிழமை ஒரு கட்டிங்க போடலான்னு மச்சானை கூப்பிட்டு விட்டுருந்தேன், ஆளையே காணுமே. வருவானா இல்லையோ தெரியல. சரி கொஞ்ச நேரம் வேத்துட்டு வீடை பார்த்து பாவோம். ஐயோ அம்மா முடியலையே முடியலையே. ஐயோ மச்சான் என்ன ஆச்சு? மாப்பிள்ள கை தாங்களா ஒரு கையை கொடுத்து என்ன கூட்டிட்டு போய் உட்கார வைடா. மாப்பிள்ள வாடா வா உட்காரு, பார்த்து உட்காருடா. மச்சான், உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி நடக்கிற? வலிக்கு எதுவும் விழுந்துட்டியா? அட போடா நீ வேற. நானே ஒருத்தையும் முதுகெலும்பு உடச்சு விட்டானேங்கிற கடுப்புல இருக்கேன். வலிக்கு விழுவுறாங்க வலிக்கு. என்ன மச்சான் சொல்ற? என் நண்பன் மேல கை வைக்கிற தைரியம் இந்த ஊருக்குள்ள யார் இருக்கு இருக்கு? என் நண்பனை தெரிஞ்ச அவன் மேல கை வச்சானுங்க, அப்படி மட்டும் வச்சிருந்தானுங்க இன்னைக்கு அவனுங்களை நான் உண்டு இல்லைன்னு பண்றேன். இந்த வருஷம் தீபாவளி அவனுக்கு இல்லை. இங்கே இரு, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவனை முடிச்சு விட்டுட்டு வரேன். ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு. ஐயோ மாப்பிள்ள, விஷயம் தெரியாம வார்த்தையை விடாதடா. அடிச்சது வேற யாரோ இல்லை, நான் பெத்து வச்சிருக்கனே மலை மாடு மாதிரி ஒருத்தனே, என் மவன் சதீஷ், அவன் தாண்டா என்னை போட்டு நொறுக்கி எடுத்துட்டான். என்னடா மச்சான் சொல்ற? எதுவுமே விளங்குற மாதிரி சொல்ல மாட்டியா? அவன் எதுக்கு உன்னை கடந்து அடிக்க போறான்? ஓ மவனே உன்னை அடிச்சாங்கிற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதான் மச்சான் என் நிலைமை, அதான் என் நிலைமை. என் கட்டின பொண்டாட்டி என்ன மதிக்கிறது இல்ல, பெத்த பையனை ஏவி விட்டு என் குறுக்கெலும்பு உடச்சு விட்டா மாப்பிள. ஓ கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு ஆள் ஆளுக்கு என் பிள்ளைய அடிக்கிறாங்களோ? நான் இருக்கேன் மாப்பிள, நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. வா, உன் பொண்டாட்டி உன் மகனையும் என்னன்னு கேட்டு விட்டுறேன். வேணாம் மாப்பிள, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏன்டா ஏன்? நம்ம பண்ண வேண்டியது அவங்கள போய் கேள்வி கேட்கறது இல்லை. கேட்டாலும் என் முதுக உடச்சு விட்ட மாதிரி உன்னையும் தேவையில்லாம பேசி அவமானம் தான் படுத்துவாளுக. என்ன மச்சான் அதெல்லாம்? திடீர்னு எதுக்கு இப்படி தைரியம் வந்துச்சு? உன்னையே அடிக்கிற அளவுக்கு உன் பொண்டாட்டிக்கு என்ன அப்படி வஞ்சம்? மச்சான் இப்பதான் நீ கரெக்டான கேள்வி கேட்டிருக்க, முதல்ல உக்காரு. மச்சான் எனக்கு மனசே ஆகலடா, உன்னை இப்படி பண்ணவங்கள சும்மா விடக்கூடாது. மச்சான் என் மகனையும் பொண்டாட்டியோ சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எரியறத புடுங்கினா கொதிக்கிறது தானா அடங்க போகுது. என்னடா சொல்ற, ஒன்றும் புரியலையே. என் பொண்டாட்டி அவ ஃப்ரெண்ட்ஸு, அதான் உன் மச்சான் பொண்டாட்டி அந்த மல்லிகா உமா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தீபாவளிக்கு பலகாரம் சுடுறாளுகளாம். இதெல்லாம் ஒரு விஷயமாடா? தீபாவளினா அவ பலகாரம் சுடதான் செய்வா, அதுக்குன்னு ஒன்றை மதிக்காம இப்படி தூக்கி போட்டு மிதிக்கிறதா? அட மச்சான் சொல்றத பொறுமையா கேளு. அதுங்க ஒன்றும் வீட்டுக்கு செய்யலடா, பிஸ்னஸா ஊர்ல எல்லாருக்கும் போட்டு கொடுக்குதுங்க. என்னடா சொல்ற? அட ஆமா, அதுலதான் நல்லா காசு பாக்குறாளுக. நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஜோடி ஜோடியா போறதென்ன வரதென்ன, முறுக்கையும் அதிர்ச்சத்தையும் சுட்டு சுட்டு அடுக்கிறதென்ன, ஊரே இந்த வருஷம் அவளுக கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கு. ஓஹோ கதை அப்படி போகுதா? ஆமா மச்சான், நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சு பிள்ளைகளுக்கு புது துணியும் பட்டாசையும் வாங்கி கொடுத்து என் மவனையும் மகளையும் அவ பக்கம் எடுத்துட்டா. நாலு காசு சம்பாதிக்கிறோங்கிற திமிரில தான் மவனையே ஏவி விட்டு என்ன அடிக்கிறா. நல்ல லாபமும் அப்படிதான் மாப்பிள்ள தெரியுது, அப்படிதான் தெரியுது. இல்லைன்னா இவ இந்த ஆட்டம் ஆட மாட்டாள்ல. எதையாவது பண்ணி இதை நிறுத்திடுறா மாப்பிள்ள. இல்ல எவரத்தையும் என்ன மதிக்க மாட்டாளுக. இனிமே உன் மாமியார் வீட்லயும் இவளுக ராஜ்யம்தான். விட மாட்டேன் மாப்பிள்ள, விட மாட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. இதுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டியது ஏன் பொறுப்பு. நீ கவலைப்படாம இருக்கு. சொல்றத சொல்லிட்டில, இனிமே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். தைரியமா வீட்டுக்கு போ. ம் எங்களை துரத்தி விட்டுட்டு மேடம் பிஸ்னஸ் பண்றாங்களா? இருடி உனக்கு இருக்கு.
ஏதோ தெரியாதனமா ஒரு முறுக்கு சுட்டு அது தப்பா போச்சு. அதுக்காக ஆளாளுக்கு நம்மளை அசிங்கப்படுத்தினா எப்படி? அந்த மனுஷன் வரட்டும், இன்னைக்கு அந்த ஆளுகிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு போடுறேன். இங்கதான் இருக்கால, இவகிட்ட விஷயத்தை சொல்லிடுவோம். நிம்மி ஐயா வா. என்ன நிம்மி டம்மின்னுக்கிட்டு இங்க நடக்கிற கதையெல்லாம் தெரியுமா? உங்க ஆத்தா என்ன பண்ணாங்க தெரியுமா? இருடி, நான் சொல்ல வரதை கேளு. நீ ஒன்றும் சொல்ல வேணாம். எப்ப பாரு உன் ஆத்தாளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. ஒரு வேலையும் செய்யலன்னு இல்ல. இன்னைக்கு ஆசை ஆசையா தீபாவளிக்கு முறுக்கும் அதிர்சமும் சுட்டு தந்தா ஏதோ கொஞ்சம் கருக விட்டுட்டேன். அதுக்குன்னு உங்க அம்மா என்ன அந்த பேச்சு பேசுறாங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை சொல்லிட்டேன். நீயே வந்து என்னன்னு கேளு. இப்ப கேட்க போறியா இல்லையா? ஒரு வார்த்தை கூட பேசாம நீ பாட்டுக்கு நிக்கிற. நான் என்ன லூசா தனக்கு தானே புலம்புறதுக்கு? உன்னை நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு நிம்மி. என்னையா நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? அப்புறம் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாம வீட்டில் உட்காந்து எங்க அம்மாவோட முறுக்குக்கும் அதிர்சத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கவ. என்ன நடக்குதா? இதை விட பெருசா என்ன நடக்குது? உங்க அம்மா பண்றதுதான் பெருசா இருக்கு. ஓ அப்படியா? இரு இரு, இந்தா இதுல என்ன இருக்குன்னு பாரு. என்னத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க? ம், முறுக்கு அதிரசம் எப்படி இருக்குன்னு பாரு. ஓ, நான் கஷ்டப்பட்டு முறுக்கு சுடக்கூடாதுன்னு எனக்காக வாங்கிட்டு வந்தீங்களா? வாசமே நல்லா இருக்கே, டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்கும். ஆ தின்னு தின்னு, நல்லா தின்னு. நீ தின்றதுக்கு தானே லாய்க்கு. என்னையா உன் பேச்சும் சரியில்லை, எல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கீங்க. அப்புறம் நீ இப்படி எனக்கு என்னன்னு சும்மா வத்தலுக்கும் தத்தலுக்கும் எங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு கிடக்க. அங்க என்ன நடக்குது தெரியுமா? அப்படி என்ன நடந்துருச்சு? உன் அண்ணிமார்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுக்கு கூட்டாளிகளோட சேர்ந்துக்கிட்டு புதுசா தொழில் தொடங்கியிருக்காங்களா? என்னது தொழிலா? ம், இதோ உன் கையில இருக்கே முறுக்கு அதிரசம், அதெல்லாம் அவங்க செஞ்சதுதான். முறுக்கு அதிரசத்தையும் போட்டு போட்டு தீபாவளி நேரத்தில் வித்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல லாபமா. உங்க ஊரே அவங்கள்ட்ட தான் முறுக்கு வாங்குதான். ஓ, தலையும் தெரியும் வாழும் தெரியாம எதையும் சொல்லாத. அதுக்கெல்லாம் எங்க அம்மா ஒத்துக்காது. அடியே, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு தாண்டி சொல்லிட்டு இருக்கேன். உங்க அம்மாவே இன்னைக்கு எடுப்பார் கைப்பிள்ளையா தானே இருந்துட்டு இருக்காங்க. நீ இருந்த வரைக்கும் உன் பேச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப மாமன் பேச்சை தட்ட முடியாம சொல்றதுக்கெல்லாம் மண்டையை தானே ஆட்டிட்டு இருக்காங்க. ஐயோ என்னையா சொல்ற? ஆமா நிம்மி, இப்பதான் சேகரை பார்த்துட்டு வரேன். அவன் மொண்டாட்டி மனசாவும் சேர்ந்து தான் செய்யறாளாம். நல்ல காசு பணமும் பொருள் தான். இப்போ அப்படியே போச்சுன்னு வையி, நீயும் நானும் காலத்துக்கும் இப்படி தெருக்கோடியில நிற்க வேண்டியதான். அவளுக்கு நல்லா கோடி கணக்கில் சம்பாரிச்சு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாளுக. இப்படியே போச்சு நீ கனவுல கூட உன் ஆத்தா வீட்டுக்கு போய் சேர முடியாது. நாலு காசு சம்பாரிச்சாளுக உன்னை என்னையும் வந்து பாருன்றுவாளுக. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இங்க வந்து நிக்கிறேன். இவள்களை சும்மாவே கையில பிடிக்க முடியாது. நாலு காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாளுக. இவளுக்கு கொட்டத்தை யாரை நினைச்சாலும் அடக்க முடியாது. இதுக்கெல்லாம் ஒரே வழி என் வழிதான். இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னடி பண்ண போற நிர்மலா? எதா இருந்தாலும் சொல்லிடுச்சு. இந்த நிர்மலா செஞ்சுட்டு தான் சொல்லுவா. போய் நான் கூப்பிட்டேன்னு பக்கத்து தெருவில் இருக்க சுந்தரிய வர சொல்லுங்க. டி, அவ எதுக்கு? எதுவும் வீட்டில் வேலை இருக்கா?
ஆமாம், அவளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வர மட்டும் சொல்லுங்க. ஏண்டி நான் எம்பிட்டு சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீ சுந்தரியை வர சொல்லு, வீடு துடைக்கணும் வீடு பெருக்கணும்னு இருக்க. யோ சொல்கிறேன்ல, போய் வர சொல்லு. நானே கடுப்பில் இருக்கேன், மேலும் மேலே ஏதாவது பேசி என்கிட்ட எதையும் கேட்காத, வர சொல்லு. ம் இவகிட்ட போய் கேட்டான் பாரு, இப்படியோ போகட்டும். அடி மல்லிகா, என்னை துரத்தி விட்டுக்கிட்டு அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து பிஸ்னஸ் நடத்துறீங்களா? பிஸ்னஸ்ஸு என்னை மீறி எப்படி நடத்துறீங்கன்னு நான் பார்க்குறேன். இந்த தீபாவளி நீங்கள் மறக்க முடியாத தீபாவளியாக இருக்கும்.
அட எம்மா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல, எல்லாம் கிளம்புற மாதிரி தெரியுது.
ஆமாம்மா, இன்னையோட வேலையெல்லாம் முடிக்கிறோம். இன்னும் ஒரு ஈடு மாவு தான் இருக்குது. அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவான். இடையில ஒரு எட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்னு.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு போய் சோறு தண்ணி சாப்பிட்டுட்டு வந்து பொறுமையாக வேலை பார்த்துக்கோங்க.
ஆ அதான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அடியே நெடுவாளியே, கிளம்பிட்டாத நில்லு வாரேன்.
ஏக்கா
இவ எதுக்கு இப்போ போறவளை கூப்பிடுற? அடி உன்னதான் இந்த கூடைய பைய எடுத்துட்டு போன்னு சொன்னேன்ல, எடுக்காம நீ பாட்டு கிளம்புறவ. அவ பாட்டுக்கு சும்மா தான் கிளம்பி போறா. இவதான் வீட்டுல இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுத்து விடுறா. ம், ஏன் அப்பா வீட்டு காசு.
ஏக்கா இருக்கட்டும்க்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அதான் அந்த பிள்ளைய வேணாங்குதுல விடு. அது ஒண்ணும் இல்லத்த, இம்புட்டு நேரம் வேலை பார்த்துட்டு ஒன்றும் எடுக்காம போனா நல்லாவா இருக்கும். இங்கடி முறுக்கு அதிரசம் தூள் முறுக்கு எல்லாம் வச்சிருக்கேன், கூடவே கொஞ்சம் சோறு குழம்பு காயெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ.
சொன்னா கேட்க மாட்டேக்கா நீனு, உன்னோட ஒரே அன்பு தொல்லை தான். சரி கூட எடுத்துட்டு போறேன். சரிம்மா வாரேன்.
ம் எடுத்துட்டு போடின்னா கையில கொண்டு வந்து கொடுக்கணும், இல்லைன்னா அவ வச்சுட்டு போய்கிட்டே இருக்காளுக. அடியே நில்லுடி. என்னத்த உங்களுக்கும் சாப்பாடு போட்டுமா? நல்லா போடுவியே, வீட்டில் இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு எனக்கு என்ன வெறும் சோத்தை வடிச்சு கொட்டுவியோ? ஏண்டி நாலு காசு சம்பாரிச்சா அறுபது ரூபா தெரியும். என் மகன் ஓயாம வாங்கி போட்டுக்கிட்டு கிடக்கான், நீ ஊருக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறியோ? எத்த அவளுக்கு சுட்டு முறுக்கு அதிரசம் தான், எல்லாம் கணக்குக்கு கணக்கு தான். இருக்கட்டும், நீ முறுக்கு கூட அதிரசம் கொடு, அதை பத்தி நான் எதுவும் கேட்க மாட்டேன். கழுதை எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னன்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துருவேன். ஆனா என் அம்மாவே சம்பாரிச்சதுல சோறாக்கி குழம்பு வச்சு அதை எடுத்து நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருப்பேன். நான் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பேனா? என்னத்த நம்ம கூட இம்புட்டு மண்ணா ஒண்ணு மண்ணா பழக்கிட்டு இருக்காளுக, அவளுகளுக்கு ஒரு வேளை சோறு போடுறதுல என்ன ஆயிட போகுது? காலையில இருந்து நமக்காக தானே வேலை பார்க்கறாளுக. என்ன ஓசியில வேலை போட்டு கொடுத்தாளுக, சோத்தை போட்டு சரிதான் போன அனுப்பிச்சு விடுறதுக்கு. எல்லாம் காசு வாங்குறாளுகள்ல, காசு இல்லாம தனியாக எப்படி மூணு வேளையும் சோத்தை தூக்கிட்டு போனா நல்லாவா இருக்கு? அவளே வேணான்னு போனாலும் நீ விடாமல கொடுத்து அனுப்புற. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை சொல்லிட்டேன். இனிமே எவளும் இங்க வரவும் கூடாது, எதையும் தூக்கிட்டு போகவும் கூடாது. அம்பிட்டு தான் கொஞ்சமாவது சூடு சொன்ன இருந்தா இப்படி வந்து எடுத்துட்டு போவாளுங்களா? எத்த ஆத்து பேசணும் சொல்லிட்டேன்.
என்னாச்சு, ஏன் இப்படி மாமியாரும் மருமகளும் முறைச்சிட்டு நிக்கிறீங்க?
வாடா மூர்த்தி வா, உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். உன் பொண்டாட்டி என்னை எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறாங்கிறத பாரு.
என்ன மல்லிகா, என்ன ஆச்சு?
ஏங்க அது வந்து நீ வாயை திறக்க வேணாம், எதா இருந்தாலும் என் மகனுக்கு நான் சொல்லிக்கிறேன். இங்க பாரியா மூர்த்தி, இவ பண்ற எதுவும் சரியில்லை. சொல்ல சொல்ல கேட்காம முறுக்கு சுடுறேன் அதிர்ஷ்டம் சுடுறேன்னு ஓயாம கிடந்து அங்கேயே கிடக்கா. வீட்டுல ஒரு வேலை செய்யறதில்ல. அம்புட்டு வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்க கூட எனக்கு ஆள் கிடையாது. கேட்டா இவ பொழுதனைக்கு முறுக்கு புளியறேன் முறுக்கு புளியறேன்னு போய் அங்க உட்காந்துக்கிறா. இது எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தானே போறேன். ஆமா நல்லா செஞ்சு வச்சுட்டு போறடி. எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போனா நேர நேரத்துக்கு நான் சூடு பண்ணி பழசு பட்டதை தின்னணும். எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. ஆமா இப்படி சொன்னா என்ன ஆகுறது? நேரத்துக்கு வந்து செஞ்சா தர முடியும். ஒரு நாலு நாளைக்கு அனுசரிச்சுக்க வேண்டியதானே.
ஆமாம்மா, அவ நம்ம குடும்பத்துக்கு தானே உழைக்கிறா. விடுமா, ஒரு நாலு நாள் தானே. அன்னைக்கே உங்ககிட்ட நான் சொல்லி தானே அனுப்புனேன்.
ஆமா ஆமா ஒரு நாலு நாள் நாலு நாள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி போய் தொலையுது, நானும் ஒன்றும் கேட்டுக்கிறது இல்ல. இன்னைக்கு என்ன காரியம் என்ன தெரியுமா? அவ தோழிகளுக்கு அதான் வளர்ந்த மண்டை ஒருத்தி, அந்த வனசா பூ கட்டுறவ, அந்த குடிகார மொண்டாட்டி எல்லாம் வராளுக. எல்லாருக்கும் சோறு கட்டி கொடுத்து விட்றாயா. ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சும்மா சொன்னாங்க பெரியவங்க. இவ பாட்டுக்கு தூக்கி தூக்கி தான தர்மம் பண்றதுக்கு நீ ஓயாம ஓடா தே உழைச்சி திரும்ப தேஞ்சிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் இவளுக்கு எங்க புரியுது? என்னமோ இவங்க அப்பா வீட்டுல இருந்து வந்த பணம் மாதிரி அள்ளி அள்ளியில கொடுத்துக்கிட்டு கிடக்கா. நினைக்கும் ஒரு ஆளு சோத்தை கட்டி எடுத்துக்கிட்டு தான் போறாளுக. எல்லாம் நல்லா இருக்கா நீ ஏன் சொல்லு.
என்ன மல்லிகா அதெல்லாம்?
ஐயோ மாமா, எல்லாருக்கெல்லாம் கட்டல, அவ வேணுங்கிற அளவுக்கு தான் செஞ்சு கொடுத்து விட்டேன். காலையிலேருந்து இங்கேயே வேலை பார்க்குறாளுக. நாளைக்கு இங்கே வேலை பார்த்துட்டு வீட்லேயும் போய் வேலை பார்க்கறது கஷ்டம் இல்லை. அதான் வைக்கிற சோறை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டேன்.
அட மல்லிகா, எதுக்கு ஒத்த ஆளு கொடுத்து விடணும்? வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து விடுன்னு தானே சொல்கிறேன்.
மாமா.
அப்புறம் என்ன மல்லிகா இதெல்லாம்? நம்ம வீட்டுக்கு நம்மளை நம்பி வேலைக்கு வர பிள்ளைகளுக்கு ரொம்ப தானே வயிறார சோறு போடணும். எல்லாம் கூட்டாக தானே சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கட்டி கொடுத்து விடு.
ஏலே மூர்த்தி, நீ என்னடா அவளோட சேர்ந்துக்கிட்டு?
ஏம்மா, இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்கம்மா. அன்னைக்கு நான் வேலை போயிடும்னு நின்னப்போ டெபாசிட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு வந்து கட்டணும்னு சொன்னப்போ எனக்காக யாரும் அஞ்சு பைசா கையெடுத்து தரலை. ஏன் நீங்கள் கூட உங்கள் கையில் இருந்த பணத்தை கொடுக்கலையே? உங்கள் மகளுக்கும் மருமகனுக்கும் தானே தூக்கி கொடுத்தீங்க. ஆனால் அவளுக்கு ரெண்டு பேரும் எனக்காக கழுத்தில் கையில் போடுற அந்த நகையை கூட அவுத்து கொண்டு வந்து மல்லிகா கிட்ட கொடுத்து அண்ணனுக்கு வேலையை எப்படியாவது தக்க வைக்க சொல்லுங்கக்கான்னு கொடுத்தாளுங்க. இன்னைக்கு அவளுக்கு மட்டும் அதை செய்யலை, நான் நடு தெருவில் தான் என் புள்ள குட்டிகளோட நின்றுக்கணும். அந்த நன்றியை இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கும் என்னால் மறக்க முடியாது.
என்னமா பெரிய உதவி செஞ்சுட்டாளுங்களா, அதுக்கு இவங்க நன்றி கடன் செய்யறானுங்களாம். போடா போ, இப்படி போக்கத்தவனாவே பொழப்பு போல. எனக்கு என்ன எக்கேட கெட்டு போங்க. ஜாடி கேத்த மூடிங்கிறது உங்க விஷயத்துல சரியாதான் இருக்கு. யார் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, என்னமா பண்ணுங்க. ச்சே.
மல்லிகா, நீ ஒன்றும் மனசுல வச்சுக்காத.
மாமா எனக்கெல்லாம் ஒன்றும் வருத்தம் இல்லை. நான் கூட நீங்க ஏதோ சொல்லுவீங்களோன்னு பயந்துட்டேன்.
இவங்களுக்குன்னு இல்லைம்மா, நம்மளை நம்பி யார் வந்தாலும் சாப்பாடு போட்டு அனுப்பணும், அதுதானே சந்தோஷம். போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு எல்லாருக்கும் நீ வயிறார சாப்பாடு போடு. அந்த புண்ணியம் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சேரும். சரியா?
ஆ சரி மாமா.